அப்பப்பப்பப்பா, இந்த பள்ளிக்கூடம் போயிட்டு வர்றதுக்குள்ள என்ன கடுப்பா இருக்குது. யார் தான் இந்த படிப்பெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியலப்பா. டெய்லியும் பொலம்ப விடுறாங்க. எம்மா எம்மா எம்மா,
வரும்போதே அலறிக்கிட்டே வாடி. யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னேன்ற மாதிரி.
நீ பழமொழி சொல்லி தத்துவம் சொன்னதான் போதும், சீக்கிரம் போய் காப்பியை வை.
ஆமா மேடம் படிச்சு கிழிச்சிட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே இவங்களுக்கு காப்பி ஹார்லிக்ஸ் பூஸ்ட்னு வாயில வந்து ஊட்டணும்.
இங்க பாருமா, சும்மா என்னை கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன். போய் வெளியே போய் படிச்சுப்புட்டு வா, அப்பதான் தெரியும் எங்க கஷ்டம் என்னன்னு.
ஆத்தாடி, படிக்கிறதெல்லாம் ஒரு கஷ்டம்னா காட்டு வேலை பார்த்து இலைய எடுத்து அந்த எரும மாட்டுக்கெல்லாம் பயந்து கரடிக்கு பயந்து இலைய கொண்டு போய் தட்டி அதுல இருந்து வருமானம் வரத்துக்குள்ள போதும் போதும் ஆகுது எங்களுக்கு. அதுவும் இல்லாம வீட்டு வேலை செஞ்சு உங்களுக்கு தனியா புழுக்க வேலை செஞ்சு எல்லா வேலையும் பார்த்தாலும் நல்ல பேருன்றது இல்ல. இந்த வேலை கஷ்டமா இல்ல படிக்கிறது கஷ்டமாடி? புக்கை எடுத்து உட்காந்து படிக்கிறது ஒரு கஷ்டமா? எங்க காலத்துல எல்லாம் இந்த மாதிரி என்ன இருந்துச்சு? ஆனா உங்களுக்கு எல்லா சொகுசும் நாங்க செஞ்சு வச்சிருக்கோம். அப்படின்னு படிக்க கஷ்டமா இருக்குது.
சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காதம்மா.
ஐயோ திட்டி போட்டோம்னா வேற சொல்ற வேலையை செய்ய மாட்டாளே. காப்பி தானே வேணும்? இந்தா உடனே வைக்கிறேன். போயிட்டு ஒரு பாக்கெட் மஞ்சத்தூள் மட்டும் இந்த பாய் கடையில போய் வாங்கிட்டு வந்துறியா?
என்னம்மா சொன்ன?
பாய் கடையில மஞ்சத்தூள் மட்டும் வாங்கிட்டு வந்துடுடி. இந்தா சாப்பாடு ஆக்கிட்டு இருந்தானா குழம்பு இப்போன்னு பார்த்தேன், மஞ்சத்தூள் இல்ல, கொஞ்சோண்டு மட்டும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா குழம்பு ஆயிடும். போயிட்டு வாமா. நீ போயிட்டு வாங்கிட்டு வரதுக்குள்ள அம்மா காப்பி வச்சிருவேன் சரியா? அந்த வரிக்கி இந்த தீனியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். போயிட்டு வாடி தங்கம்.
அதானே உனக்கு தேவைன்னா மட்டும் காரியம் ஆகணும்னா மட்டும் இப்படி பணிவா பேசுவ, இல்லைன்னா என்னை பிடிச்சி திட்டுவ. போம்மா, உன்னையெல்லாம் பார்த்து ஏமாந்து ரொம்ப நாள் ஆகுது. இந்த செல்வி யாருக்கும் ஏமாற மாட்டா.
என் தங்கம் இல்ல, என் வயிறம் இல்ல.
நீதான் இல்லைன்னு சொல்லிட்ட, அப்புறம் என்ன?
இப்படி முத்து முத்தா பேசுறதுனால எல்லாருமே சொல்றாங்கடி உன் புள்ள பெரிய ஆளானோனையும் பேச்சாளரா வரும்னு.
அப்ப கூட நீ சொல்ல மாட்ட, அப்படித்தானம்மா?
கழுதை கிட்ட ஒரு வேலை வாங்குறதும் போதும் என்னென்ன நடிப்பு நடிக்க வேண்டியதா இருக்கு. இல்லடி தங்கம், எனக்கு உன்னை பத்தி தெரியாதா?
இன்ன வரைக்கும் என்ன எப்படி எப்படி எல்லாம் திட்டுன?
சரிடிமா, அம்மா தானே திட்டினே, வேற யாரும் உன்னை திட்டுறா? வேற யாராவது உன்னை திட்ட விட்டுருவானா?
நீ திட்ட விட மாட்டமா, தூக்கி போட்டு மிதிக்க விடுவ.
ஓ சரிடி அம்மா, சரி போயிட்டு வா. என்னடி ஆ ஊம் போட்டுக்கிட்டு இருக்க?
அப்படின்னா எனக்கு இருபது ரூபா வேணும் தெரியும்?
உனக்கு இருபது ரூபா கொடுத்து போறதுக்கு நானே போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
என்னம்மா கோவப்படுற, அப்புறம் வாங்கிட்டு வர மாட்டேன் பாத்துக்க.
ஏண்டி காசு இல்லாம நானே வச்சிருக்கிறது இருபது ரூபா. அந்த மஞ்சத்தூள் வேற எவ்வளோன்னு தெரியல. அதுவே நான் என்ன பண்றதுன்னு இருக்கேன். பார்த்தா இருபது ரூபா கொடு முப்பது ரூபா கொடுன்னு காலையில டெய்லியும் இருபது ரூபா முப்பது ரூபான்னு வாங்கிட்டு போறேன். எங்க காலத்துல படிக்கும் போதெல்லாம் எங்களுக்கு யார் காசு கொடுத்தா ஒரு நாலு நாள் கொடுப்பாங்க. அதுவே பெரிய விஷயமா நாங்க பொக்கிஷமா வச்சுக்குவோம். இந்த காலத்துல எம்புட்டு கொடுத்தாலும் இந்த பிள்ளைங்களுக்கு பத்தவே மாட்டேங்கிறப்பா.
சரி சரி, கத்தாத கத்தாத, போயிட்டு வாரேன்.
போயிட்டு வரசா ஓடி வா போ.
அப்பப்பப்பப்பப்பா, என்ன வாங்கி எங்க அம்மா அடிக்குது. எங்க தாத்தாவும் எங்க பாட்டியும் எந்த நேரத்துல தான் இந்த அம்மாவை பெத்து விட்டாங்கன்னு தெரியல. மனுஷன் உசுரை எடுக்குதுப்பா. நம்மளா இருக்க போக இதுங்க பேசுறத தாங்கிட்டு இருக்கோம். இதுவே வேற ஒரு புள்ள ஒரு பையனா இருந்தாங்க, இதுங்க பேசுற பேச்சுக்கு கடைசி காலத்துல கஞ்சி ஊத்த மாட்டாங்க. அப்பனே ஆண்டவா, வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல தாலியை உடைச்ச கதையை எங்களோட கஷ்டங்கள்லாம் முடிஞ்சு நாங்கள் மேலே வர நேரமாக பார்த்து இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்கணுமா? இவர் வேற இன்னைக்கு வேலைக்கு போயிருக்காரு. அங்கே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவரை நல்லபடியாக வேலைக்கு சேர்த்துக்கணும் சாமி. இன்னைக்கு நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கணும்.
என் வயிற்றுல இருக்க கருவுக்கும் நீங்கள் தான் துணையாக இருக்கணும். எங்கள் புள்ள பூ மாதிரி நல்லா படிக்கணும், அவ ஒரு நல்ல வேலைக்கு போகணும். இவங்க பட்ட கஷ்டமெல்லாம் தீர்ந்து நாங்களும் சொந்த வீடு கட்டி நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழணும். எல்லாரும் என் புருஷனை எவ்வளோ கேவலமாக நினச்சாங்களோ அவங்க முன்னாடி நாங்கள் வாழ்ந்து காட்டணும். அதுக்கு நீ தான்பா உறுதுணையாக இருக்கணும். அட வந்துட்டீங்களா?
என்ன மேடம், வேண்டுதெல்லாம் பலமா இருக்குது.
அதெல்லாம் அப்படித்தான்.
ஓஹோ,
சரிங்க, வேலைக்கு போனீங்களே, என்னாச்சு?
என்ன ஆகணும், எல்லாம் ஓகே தான்.
அவர் எதுவும் சொல்லலையா?
சொல்லலையாவா, அவர் எங்களை கிளியோ கிளின்னு கிழிச்சிட்டாரு.
என்னங்க சொல்றீங்க?
ஐயோ சாமி, நாங்கள் ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் பிடிச்சி வேலை செய்ய போனது எப்படி அவருக்கு தெரிஞ்சதுன்னு தெரியல. ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. ரெண்டு பேர்த்தையும் வச்சு வச்சு செஞ்சுட்டாரு. உங்களெல்லாம் வேலைக்கே வர வேணாம், கூட வந்து குழி பறிக்கிறீங்க அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டாரு. நானும் அவ்வளோதான் இன்னைக்கு முடிஞ்சுது அப்படின்னு நினச்சோம். ஆறுமுகன்னா அழுதுட்டாரு. அவ்வளோதான், என்ன பண்ண போகிறோமே தெரியலையே, அவசரப்பட்டு ஒரு இதில் போய் காலை வச்சுட்டோமே அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் இருந்துட்டு அதை இதுன்னு பேசி, அதுக்கப்புறம் இனிமேல் இந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாது, ஒழுங்காக இருக்கிற மாதிரி தான் வேலை செய்யுங்க, இல்லைன்னா கிளம்பி போங்கன்ட்டாரு. சரி, இதுக்கப்புறமும் வேற எவனும் சம்பளம் அதிகமாக கொடுப்பானா? கிடையாது. இவர் ஒருத்தர் தான் தொள்ளாயிரம் ரூபா கொடுக்குறாரு. மற்ற பக்கம்லாம் வந்து ஏழ்நூறு அறநூறு தான் தராங்க. சரி, கஷ்டத்தோட கஷ்டமாக போய் நின்றுவோம் அப்படின்ட்டு சரிங்க கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிட்டாங்க. இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை. இனிமே எதுவும் நடக்காமல் இருந்தால் சந்தோஷம்தான்.
எப்பா இனிமே எந்த பிரச்சனையும் வேணாங்க. குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுற மாதிரி நம்ம இப்படியே வாழ்க்கையை ஓட்டிடுவோம். எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? இப்போ அவன் காசு கொடுக்குறானா என்னவா? எதுவும் சொன்னாங்களா என்ன?
இன்னும் எதுவும் தெரியலம்மா. போலீஸு பிடிச்சிட்டு போனாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு விவரம் தெரியல. எழுதி கொடுத்துட்டு போங்க. நாங்கள் லெட்டரெல்லாம் அவங்க எழுதுனாங்க, கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்தோம். நாளைக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா சொன்னார் மதியானம் சாப்பிட்ற நேரத்தில். ஏன்னா நம்ம இப்படியே விட்டுட்டு இருக்க முடியாது, அவன் கொடுக்காம அவன் பாட்டு டிமிக்கு கொடுத்துட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு.
ம் சரிங்க, நல்லா படித்தவங்களா பார்த்து கூட்டிகிட்டு போங்க. ஆ சாமி என்னென்ன கூட்டிகிட்டு போங்க, அவர் தான் தெளிவாக எல்லாமே பண்ணுவார்.
ம், நாளைக்கு சாமியை தான் கூட்டிகிட்டு போகணும்.
அடுத்தவங்க காசை பிடுங்கி திங்கிறவன்லாம் நல்லா தான் இருக்கான். அடுத்தவனை அழிக்கணும்னு செய்வனை செய்கிறவனும் நல்லா தான் இருக்கான். ஆனால் எந்த தப்புக்கும் போகாமல் நம்ம தான் என்னமோ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம்.
நீ அடிக்கடி சொல்லுவல்ல இதுவும் கடந்து போகும்னு, அந்த மாதிரி போக வேண்டிதான். மாற்றம் ஒன்று தான் நிரந்தரம்.
ம் கல்லு கிலோ கருப்பு புள்ளே மஞ்சா தூளுடா, கல்லு கிலோ கருப்பு புள்ளே மஞ்சா தூளுடா.
என்ன டாவா?
ஐயோ பாய், உங்களை இல்ல, சும்மா பாட்டு பாட்டு.
ம்,
அப்புறம் வியாபாரம்லாம் எப்படி பாய் போகுது?
என்ன பாப்பா, வியாபாரமும் போக மாட்டேங்குது, ஒன்றும் போக மாட்டேங்குது. இருக்கிறத வச்சு ஓட்டுறதே பெரும்பாடா இருக்கு.
நீங்க எல்லாத்துக்கும் ஃப்ரீயா கொடுக்குறேன்னு சொல்லுங்க, எல்லாரும் வந்து வாங்குவாங்க. ஊர் பட்ட வலை போட்டா எப்படி வந்து வாங்குவாங்க?
நீ இப்ப எதுக்கு வந்த?
என்ன பாய் கோவப்படுறீங்க? சின்ன புள்ள ஏதோ அறியாம பேசிட்டேன்.
நீ ஏன் சின்ன புள்ள? அமைதியா இருந்தா பத்து வீட்டுக்கு வெடி வச்சுட்டு வந்துருவ. நீ சின்ன பிள்ளையா?
அப்புறம் பாய் வீட்ல என்ன சாப்பாடு?
ம், பிரியாணி.
ம், நீங்களாவது டெய்லி பிரியாணி திங்கிறீங்க. எங்க அம்மா பிரியாணின்ற பேர்ல ஒன்னு ஆக்கும் பாருங்க. அது பிரியாணியா இல்ல தக்காளி சோறா இல்ல புளியோதையானே தெரியாது. மூணும் கலந்த கலவையாட்டம் இருக்கும். ஆனா எங்க அம்மா பிரியாணின்னு சொல்லி கொடுக்கும். அதை தான் நாங்க சாப்பிட்டுக்கிட்டு வயித்த பசியை போக்கிக்கிறோம். ஆனா நீங்க கொடுத்த வச்சவங்க அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்தா நான் உங்க வீட்டுல தான் பிறக்கணும்.
சரிடா சரிடா. என்னடாப்பா வேணும் உனக்கு?
எங்க அம்மா மஞ்சள் தூள் வாங்கிட்டு வர சொன்னாங்க, கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
ஏழு ரூபா பாக்கெட் இருக்கு, பதினஞ்சு ரூபா பாக்கெட் இருக்கு. உனக்கு எதுல வேணும்?
சின்னதா வாங்கிட்டு போனா எங்க அம்மா அதுக்கும் திட்டும். நீங்க பதினஞ்சு ரூபா பாக்கெட்டை கொடுங்க.
ம் சரிம்மா. இந்தாம்மா பாப்பா.
என்னங்க பாய்?
என்னம்மா ப இருபது ரூபாயே தான் இருக்கா? அஞ்சு ரூபா சில்லற இல்லையா?
எங்க பாய் எங்க அம்மா காசு கொடுக்குது? பத்து ரூபா கொடுத்தாலே நூறு தடவை கணக்கு கேட்குது. இதுகிட்ட போய் நான் எங்க போய் சில்லறை கேட்கறது? அதுவும் இல்லாம அதுக்கு அதுக்கு அந்தந்த பேச்சு பேசும். அதனால இல்ல பாய், இதுக்கே நீங்க கொடுங்க.
என்கிட்டயும் சில்லற இல்லை.
ம், கடை நடத்துற உங்ககிட்டயும் காசு இல்ல, கடையில வாங்கி சாப்பிட்ற எங்ககிட்டயும் காசு இல்ல. மொத்தத்துல காசு எங்க தான் இருக்கு, யார்கிட்ட தான் இருக்கு, அது மட்டும் தான் தெரிய மாட்டேங்குது.
நீ பொழைச்சுக்குவாடாமா, நீ பொழைச்சுக்குவ.
இப்படிதான் எல்லாரும் சொல்றீங்க. ஆனா என்ன, எங்க அம்மா இந்த வைக்க நித்திட்ட தான் செய்யுது.
இந்தாம்மா அஞ்சு ரூபா சில்லற இல்லை, இந்த புடி.
ம், அஞ்சு ரூபா சில்லறை இல்லைன்னா அஞ்சு ரூபா மஞ்சள் கொடுக்குறீங்க. எங்க அம்மா திட்டம், நீங்க அஞ்சு ரூபா காசு கொடுங்க.
ஏமாடி இல்லம்மா, இதாம்மா இருக்கு, வாங்கிக்கம்மா வாங்கிக்கம்மா.
ஆய், உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
என்னம்மா சொல்ற?
இல்ல, விலை போகாத ஐட்டத்தெல்லாம் சில்லறை இல்ல சில்லறைன்னு சொல்லி வரவங்க தலையில கட்டிடுவீங்களே, அதுதான்.
ஆத்தாடி, கொஞ்சம் அசந்தா மொத்த விஷயத்தை கறந்து வச்சிருக்குது இந்த புள்ள. இதுகிட்ட கொடுக்க வாய் கொடுக்கறது ரொம்ப தப்பு. முதல்ல நீ கிளம்பு கிளம்பு கிளம்பு. இந்த இந்த இதை வாங்கிட்டு கிளம்பு.
இதோட நீங்க எங்க வீட்டுல கொடுத்ததே முப்பது ரூபா நாற்பது ரூபா வந்திருக்கும். சரி பாத்துக்கிறேன்.
சரி சரி, நீ முதல்ல கிளம்பு கிளம்பு.
கல்லு கிலோ கருப்பு புள்ளி மஞ்சாத்தூளுடா.
ஆத்தாடி ஆத்தா, புள்ளைய பெத்து வைக்க சொன்னா குட்டி பூலாந்தேவியை பெத்து வச்சிருக்காங்க. என்ன அறிவு, என்ன வாயி! இந்த திறமையெல்லாம் படிக்கிறதுல இருந்துச்சுன்னா இதுதான் மொத மார்க் எடுக்கும். ஆனா படிக்கிறதுல திறம் இருக்கோ இல்லையோ, ஆனா வாயடிக்கிறதுல இதுதான் மொத ஆளா வரும். பரவாயில்ல, இது வாயடிக்கிற அளவுக்கு இது பொழைச்சுக்கும் போற வீட்டுல. எப்படி நம்ம சில்ட்ரன் பொருளை விற்கிறது இந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்குது. ம், மொத்தத்துல நம்ம ஊருக்காரங்க மொத்தமும் நோட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு வழி பண்ணுவோம். வாடா முத்து, அம்மா வந்து பாருவா.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்ல நான் யாரும் இல்லடா.
அம்மா அம்மா.
முத்து வந்துட்டியா சாமி? இந்த அம்மாவை இப்பதான் உனக்கு பார்க்கணும்னு தோணுச்சா? போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கேன், ஜெயில கூட்டிட்டு போனாங்க. ஒரு தடவை கூட நீ இந்த அம்மா வந்து பார்க்கலையேடா.
இல்லம்மா, படிக்கிற வயசுல நீ ஜெயிலுக்கெல்லாம் ஏறக்கூடாதுன்னு அப்பா சொல்லிட்டாரு. அதாம்மா உன்னை வந்து பார்க்கல. எப்படிம்மா இருக்க? ரொம்ப உடம்பு வலிக்குதாம்மா.
உன்னை எல்லாம் பார்க்க முடியலன்னு தாண்டா இந்த மனசு பாடாப்பட்டு துடிச்சு போச்சு.
ஒன்றும் இல்லம்மா, ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டேம்மா, நான் வந்துட்டேன். இங்க பாரு, இந்த நேரத்துல நீ அழக்கூடாது சரியா? டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, எதை பத்தி யோசிக்க கூடாது, ஒன்னும் இல்ல, நாங்க எல்லாம் உன் கூட தான் இருக்கோம் சரியா?
சரிங்க.
இங்க இரு, ஹாஸ்பிட்டலுக்கு இப்ப அஞ்சு லட்ச ரூபாய் கட்ட சொல்லியிருக்காங்க ஆபரேஷன் பண்ணணும்னா. காசெல்லாம் எங்க வச்சிருக்க, என்ன பண்ணிருக்க?
அது வந்துங்க அது வந்து
என்ன பண்ணுன சொல்லு. நான் இருக்கும்போது வீட்டுல பத்து லட்ச ரூபாய்க்கு மேல இருந்துச்சு. அப்புறம் நான் போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு குறைஞ்சு ஆறு லட்சம் இருந்துச்சுன்னு இவன் சொன்னான். இப்ப பார்த்தா ஜீரோல இருந்து எல்லாம் மைனஸ்ல போய்கிட்டு இருக்கு. என்னதான் பண்ணி வச்சிருக்க நீங்க?
ஏங்க, சந்தோஷம் நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் வியாபாரம்னு நம்ம என்னத்தை பண்ணோம், எல்லாமே அவன் தான் பண்ணிட்டு இருந்தான். எல்லா செலவும் போக நமக்கு சம்பாத்தியத்தை சம்பாரிச்சு கொடுத்தது அவன் மட்டும்தான். இப்போ யார் வேலைக்கு வரமாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது? கை காசை போட்டு தான் ஒவ்வொன்றையும் பண்ணுறதா இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வீட்டுக்கு வர மருமகளுக்கு எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்லி அஞ்சு பவுனு பத்து பவுனுன்னு அப்படி இப்படின்னு எல்லாம் வாங்க போகன்னு எல்லாம் செலவாகி போச்சு. அப்புறம் இந்த பையனுங்க படிப்பு செலவு அது இதுன்னு லொட்டு லொசுக்குன்னு மொத்தமாக பண்ணவும் மொத்தமாக கரைஞ்சு போச்சு.
இதுதான் கையில காசு இருக்குன்றதுக்காக ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடாது. இருக்க இருந்தாலும் இல்லைனாலும் எப்பயும் ஒரே மாதிரி இருக்கணும். இருக்குன்னு ஆடம்பரத்தை பண்ணிட்டு இருந்தானா இப்படி இல்லாத நேரத்துல இப்படி வந்து படுத்திருக்க. யாருக்கிட்ட போய் நான் காசு கேட்கறது சொல்லு பாப்போம். இருக்கிற விவசாய நிலத்துலயும் ஒரு இதுவும் போட்டு வைக்கல. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? இருக்கிற காசையும் இப்படி அழிச்சு விட்ட. வீடு வாசல்லாம் கிடக்குற லட்சணத்தை நீ வந்து பாரு. ம், எல்லாம் களை இழந்து போய் கிடக்குது.
ஏங்க என்ன திட்டுறீங்க? நான் அறியாமல் தெரியாமல் பண்ணிட்டேங்க. ஆனால் இப்போ நான் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேங்க. நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக ஒரே குடும்பத்தில் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டேங்க.
என்ன பேசிட்டு இருக்க?
ஆமாங்க, என் தங்கச்சி பிள்ளைங்களுக்கு நான் பண்ணுன பாவத்துக்கு பிராயச்சித்தமா அவங்கள மறுபடியும் நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து அவங்களோட காலெல்லாம் கழுவி நான் பூஜை பண்ணணும்னு நினைக்கிறேங்க. அவங்க இத்தனை வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில கஷ்டமே இருக்கக்கூடாதுன்னு தாங்க நான் இந்த முடிவெடுத்திருக்கேன். என்னை சீக்கிரம் வெளியே கூப்பிடுங்க. நான் நிறைய விஷயம் பண்ண வேண்டியது இருக்குங்க என் தங்கச்சி பிள்ளைங்களுக்கு. அதனால அவங்கள நான் நல்லபடியாக பார்த்துக்கணும். அவங்களுக்கு பண்ணின பாவத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நீங்கள் தாங்க நம்ம பையனையும் என்னையும் வெளியே எடுக்கணும். உங்களை விட்ட எங்களுக்கு நாதி இல்லைங்க.
நீ நினைக்கிறதெல்லாம் சரிதான். ஆனா சந்தோஷம் மகாவும் நம்ம கூட வருவாங்களான்னு தான் தெரியல.
நான் சாவறதுக்கு எப்பயோ தேதி குறிச்சிட்டாங்கங்க. இப்பயோ அப்பயோ எப்பயோ எனக்கு சாவு வரப்போறது நிச்சயம். அதுக்குள்ள என் தங்கச்சி பிள்ளைங்களுக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஆசைப்படுறேன். எல்லாரும் சந்தோஷமா ஒரே வீட்டில் இருக்கணும். அதுவும் இல்லாம என் பையனால பாதிச்ச அந்த கையலையும் வித்யாவையும் நான் நிறைய உதவி பண்ணணும், அவங்களுக்கு நிறைய நன்றி கடன் பட்டிருக்கேங்க. அதையெல்லாம் முடிக்கணுங்க. அதனால தாங்க சொல்றேன், என்னை வெளியே கூட்டிட்டு வாங்கங்க.
நீ சொல்றதும் சரிதான். பாவம் அந்த பிள்ளைங்க இருக்க இடம் கூட இல்லாம அன்னைக்கு நீ பாட்டுக்கு வெளியே போங்கன்னு சொல்லிட்ட. அந்த அர்த்த ராத்திரியில போகிறதுக்கு போக்கடை இல்லாம சாமி வீட்டுல இருந்து இப்போ ஒரு குடிசையை போட்டு அந்த காட்டுக்குள்ள வாழுதுங்க. சொந்தம் பந்தம்னு யாரோட தயவும் இல்லாம அனாதை மாதிரி. அதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு நரக வேதனையா இருந்துச்சு. இப்ப நீ சொன்ன பத்தியா இந்த வார்த்தை, இது போதும், இது எனக்கு போதும். மறுபடியும் நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமா ஒரே வீட்டுல இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். நீ இந்த வார்த்தை சொன்னதுக்கு அப்புறமும் உன்னை காப்பாத்தாம இருந்தேன்னா அந்த கடவுளே என்னை மன்னிக்க மாட்டான். இப்பயே நான் போய் ஏதாவது என் தலையை அடக வச்சாவது உனக்கு ஆபரேஷன் பண்ணி உன்னையும் வெளியே கொண்டு வரேன், நம்ம பையனையும் வெளியே கொண்டு வரேன். அந்த பொண்ணுங்க வீட்டுல போய் நானே கையில கால்ல விழுந்து கெஞ்சி கூத்தாடி உங்க ரெண்டு பேர்த்து மேல இருக்க கேஸை வாபஸ் வாங்கி பழையபடி உங்களை சந்தோஷமா நம்ம வீட்டுல வைக்கிறேன்.
கொண்டு வாங்க கொண்டு வாங்க. ஒரே குடும்பமா ஒரே வீட்டுல.